வணக்கம். அகநானூற்றில் ஒற்றைப்படை எண்களாக வரும் பாடல்களை சார்ந்த திணைன்னு கேட்டு 4 விடை கொடுத்துருக்குறாங்க. அகநானூறு என்பது 8 தொகை நூல்களில் ஒன்று. 8 தொகை நூல்களிலே மிகப்பெரிய ஒரு நூல் எது என்றால் அது அகநானூறு. ஏனென்றால் அதற்கு நெடுந்தொகை என்ற பேரு உண்டு. 13 அடி சிற்றெல்லையும் 31 அடி பேரலையும் கொண்ட ஒவ்வொரு பாடலையும் கொண்டது. இப்பாடலுடைய அடி வரையறை நான் சொல்லிவிட்டேன். திணை வரையறை என்று பார்க்கிற போது 2 8 என்று வருவதெல்லாம் குறிஞ்சி திணையுடைய பாடல்கள் அது தெரிஞ்சுங்க. அதே போல் 10, 20, 30 என்று வரக்கூடியதெல்லாம் நெய்தல் திணையுடைய பாடல்கள் அப்படின்னு தெரிஞ்சுங்க. 4, 14 அப்படின்னு வரக்கூடிய இதெல்லாம் வந்து முல்லை அப்படின்னு தெரிஞ்சுங்க. 6ன்னு வரக்கூடியது எல்லாமே மருதம் அப்படின்னு பார்த்தீங்க. மீதம் இருக்கக்கூடிய 1, 3, 5, 7, 9 என ஒற்றைப்படையாக வரக்கூடிய பாடல்கள் எல்லாமே பாலைத்திணை கொண்ட பாடல்கள். எனவே பாலைத்திணை என்பதுதான் சரியான விடை. 2, 8, 18, 28, 38, 48, 58 அதை போல். இவ்வளோ 10, 20, 30, 40, 50, 60, 70, 80 அதே போல். 4, 14, 24, 34, 44, 54, 64, 74 அதே போல். அதுபோல் 6, 16, 26, 36, 46, 56, 66, 76 அதை போல். அப்போ 2ன்னு வருவது எல்லாம் குறிஞ்சி, 8ன்னு வருவதெல்லாம் குறிஞ்சி, 10 10 வருவதெல்லாம் நெய்தல், 4 14ன்னு வரக்கூடிய எல்லாமே, 4ன்னு வருவது எல்லாமே முல்லை, 6ன்னு வருவது எல்லாமே மருதம். மீதமுள்ள ஒற்றைப்படை எல்லாம் பாலைத்திணை கொண்ட பாடல்கள் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.